ஹலோ நண்பர்களே, வணக்கம். எனக்கு என்ன வீடியோ என்ன அப்படின்னா Kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான Kerala lottery கெஸிங்கில் Karunya Plus ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு தான் கொடுக்குற நம்பரு. தொடர்ச்சியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே போல் ஒரு தரமான ஒரு கெஸிங்கை நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தோம்னா நம்மளோட கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு ஆல் போர்டு நம்பரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோ போகலாம். இப்போ பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஆல் போர்டு வந்து பார்த்துடலாம். நாளைக்கான ஆல் போர்டு என்னை பொறுத்த வரையிலும் எல்லா மாதிரியும் இரண்டு மூணு நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிங்கிள் டிஜிட் சிங்கிள் டிஜிட்டில் ஒரு தரமான ஒரு கெஸிங் நம்பர். என்னை பொறுத்தவரையிலும் நாளைக்கு வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் பார்த்தோம்னா இரண்டு இல்லாமல் ஆட்டம் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு வந்து வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ரெண்டு வந்து நிச்சயம் நமக்கு வந்து வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ரெண்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். ஆல்போர்டை பொறுத்த வரைக்கும் அது பெஸ்ட்டு நம்பர். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நமக்கு மூவ் ஆக வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த ரெண்டு எந்த போர்டில் வருது, அதாவது சிங்கிள் டிஜிட்டில் எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தோம்னா A board, B board, C board மூன்று போர்டுலேயும் வரக்கூடிய பெஸ்ட்டு இரண்டு நம்பர். இரண்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஏ போர்டில் நமக்கு பார்த்தோம்னா நான்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் நாளைக்கு வந்து இருக்குது. ஏ போர்டில் நான்கு நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர். சைபர் அறுபது இன்றைக்கி ரிசல்ட்டு நமக்கு பார்த்தா நான்கு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும் நாளையை பொறுத்தவரையிலும். Karunya Plus ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு குழுக்கள் நம்பரில் நான்கு நமக்கு வந்து ஏ போர்டில் இறங்குவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கும். சப்போர்ட் நம்பர் நமக்கு வந்து ஒன்பது. ஒன்பது ரிவிஷன் மாற்றி மாற்றி இறக்கி இருக்கக்கூடிய ஒரு நம்பர் தான். நமக்கு வந்து நான்கு வராத பட்சத்தில் ஒன்பது நமக்கு ஏ போர்டில் சப்போர்ட் நம்பராக நான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். உங்களோட கணிப்பில் ஆல் போர்டு என்ன நம்பர்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரெண்டு இறங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சம் வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த ரெண்டு ஆல் போர்டு சொல்லியிருந்தேன். ரெண்டு நமக்கு வந்து பார்த்தோம்னா பி போர்டில் நமக்கு உறுதியாக வரக்கூடிய ஒரு நம்பர். என்னோடய கெஸிங்கில் நைன்டி பர்சன்டேஜ் பி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன்.
உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் ரெண்டு வந்து வரும். சப்போர்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ஒன்று. இதுதான் நம்மளோட பி போர்டில் வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் நம்பர். நைன்டி பர்சன்டேஜ் ரெண்டும் சப்போர்ட் நம்பர் ஒன்று வந்து கொடுத்துருக்கேன். இதுதான் நம்மளோட பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான நம்பரு. சி போர்டில் பார்த்தோம்னா ஏழு. சி போர்டில் ஏழு வந்து நமக்கு எயிட்டி பர்சன்டேஜ் இறங்கக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சப்போர்ட் நம்பர் ஏழு வராத பட்சத்தில் நமக்கு வந்து அஞ்சு இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்கும். இதுதான் நம்மளோட சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர். ஏ போர்டில் நாலு ஒன்பது, பி போர்டில் ரெண்டு ஒன்று, சி போர்டில் ஏழு அஞ்சு. உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸிங்கில் இதுதான் சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பரு. கடைசியாக நம்ம பாக்ஸ் ஒன்று பார்ப்போம். பாக்ஸை பொறுத்தவரையிலும் பாக்ஸ் நம்பரில் நானூற்று இருபத்தி ஏழு என்ன நம்ம சிங்கிள் டிஜிட்டில் கொடுக்குறோமோ அதை வந்து பாக்ஸ் அப்படியே கொடுப்போம். என்னோடய கெஸிங்லேயே அதே போல் தான் நானூற்று இருபத்தி ஏழு ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும். நானூற்று இருபத்தி ஏழு, இரநூற்று பதினைந்து, இரநூற்று பதினைந்து, நானூற்று இருபத்தி ஏழு, இரநூற்று பதினைந்து, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. நமக்கு சி போர்டில் சைபர் அறுபது கொடுத்துருந்தாங்க. அதே நம்பர் நமக்கு சி போர்டில் இறக்க இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் இந்த மாதிரி ஒரு பாக்ஸு நமக்கு இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்க போகுது. அடுத்ததாக எழுநூற்று நாற்பத்தி எட்டு, எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஐநூற்று எழுபத்தி ஐந்து. ஏசியில் அஞ்சு வந்து நமக்கு பாஸ் ஆக வாய்ப்பு வந்து இருக்குது. ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு, நானூற்றி இருபத்தி ஏழு, இரநூத்தி பதினஞ்சு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, எழுநூற்றி நாற்பத்தெட்டு, எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எழுநூற்றி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு. இதான் நம்மளோட பெஸ்ட்டான வரக்கூடிய பாக்ஸ் நம்பர் கெஸிங். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.